எழுப்புதல் நிபுணர் என்று அழைக்கப்பட்ட Leonard Ravenhill அவர்களின் பொன்மொழிகள். பிரசங்க பீடத்தில் நமது தாளந்துகளை வெளிக்காட்டலாம், ஜெப அறையிலோ அதற்கு இடமே இல்லை. வெற்றி கிட்டுவது முதலாவது அறையில் தானே ஒழிய அம்பலத்தில் அல்ல. புத்தக அறிவினால் அல்ல, புலம்பல் அனுபவத்தினாலேயே அக்னியை பெற முடியும். தலையில் பிறக்கும் பிரசங்கம் தலையைத்தான் பிளக்கும். ஹிருதயத்தில் உருவாகும் பிரசங்கமோ ஹிருதயத்தை உடைக்கும்.
நாம் பிரசங்கித்து பிரசங்கித்து பின்வாங்கி போகலாம். ஆனால் ஜெபித்து ஜெபித்து ஒரு நாளும் ஜெயமிழக்க மாட்டோம்.
நாம் தேவனுக்காக அதிகம் செய்ய வேண்டுமானால் தேவனோடு அதிக நேரம் செலவழிக்க வேண்டும். நண்பா, உன் சொந்த தொழிலில் நீ ஊக்கம் காட்டுவதைப் போல ஆவிக்குரிய காரியத்திலும் காணப்பட்டால் பிசாசுக்கு நீ ஒரு பிரச்சனையாக இருப்பாய். சபையில் ஆலோசனை கூறுவோரின் எண்ணிக்கை அளவுக்கு அழுது புலம்புவோர் இருந்தால் ஓராண்டிற்குள் எழுப்புதல் வந்துவிடும்.
உடன் ஊழியரே, இன்று நாம் பிரசவ வேதனைப்படுவதை விட பிரயாணம் செய்வதையே பெரிதும் விரும்புகிறோம்.
பிசாசு ஒருபோதும் பரிசுத்தவான்களை உருவாக்க முடியாது. ஜெபிக்காத போதகர்களும் ஒருபோதும் மன்றாட்டு வீரர்களை எழுப்ப முடியாது.
எருசலேமின் ஒப்பாரி சுவரண்டை ஓலமிடும் உண்மை யூதரைப் போல் நாமும் ஜெப அறையில் கதறி கண்ணீர் விட்டிருப்போமானால் இன்று சுத்திகரிக்கும் சூறாவளி புயலென வீசும் எழுப்புதலில் திளைத்து போயிருப்போம்.
இத்தலைமுறை பாவிகளுக்கு இத்தலைமுறை பிரசங்கிகளே பொறுப்பு.
ஜெபத்தில் விட்ட கண்ணீரால் நமது முகத்தை மூடினாலன்றி எழுப்புதல் வராது என்பது மாறாத, மாற்றப்பட முடியாத மாபெரும் உண்மை.